இன்றைய vedhavakku. இன்றைய நாளே நாம் வாசிக்க இருக்கிறதான வேத வசனம் சங்கீதம் 16:11. ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று இந்த வேத வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, ஒரு வாசகர் தனது கவலைகளை என்னுடன் பகிர்ந்து கொண்டார். என்னால் என் மனம் அழுத்தத்தை சமாளிக்க முடியவில்லை, வேறு வார்த்தைகளால் என்னை சரி செய்ய முடியவில்லை என்று சொன்னார். நான் ஒரு சோதனையை எதிர்கொள்ளும் பொழுது எனக்குள் அழுத்தம் ஏற்படுகிறது, இது சில நேரங்களில் என்னை சுற்றியுள்ளவர்களை பாதிக்கிறது என்று சொன்னார். விருப்பத்திற்கு மாறாக இருந்த கருத்து ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல, ஒரு வீட்டை நிர்வகிப்பது அல்ல. முக்கியமான அலுவலக பொறுப்புகளை நிறைவேற்றுவதும் மற்றும் ஆண்டவரை சேவிப்பதற்கான அழுத்தமும் கூட நமக்கு மன உளைச்சலை உண்டாக்கி தத்தளிக்க வைக்கலாம். மன அழுத்தம் நம்மை உடல் ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் காயப்படுத்துகிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இது நம்மை காயப்படுத்துகிறது. எப்படி என்றால், நம் வாழ்வில் இருக்கும் வெளிப்புற அழுத்தங்கள் நமக்கு உள்ளாக இருக்கும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் பாதிக்க அனுமதிக்கிறது. மன அழுத்தம் ஒரு திருடன் தன்னால் முடிந்த அனைத்தையும் திருடும். உடல் நலம், சமாதானம், ஓய்வு, உறவுகள், சிரிப்பு ஆகிய இவற்றையும் திருடிவிடும். எப்படி ஒரு திருடன் மன அழுத்தம் ஒரு திருடனாக காணப்படுகிறான். தன்னால் முடிந்த அளவுக்கு முடிந்த வரை அனைத்தையும் திருடும் ஒரு திருடனாக காணப்படுகிறான். அவன் தன்னிடத்தில் நம்மிடத்தில் உள்ளதான உடல் நலம், சமாதானம், ஓய்வு, உறவுகள், சிரிப்பு என்று இருக்கக்கூடியதான எல்லாவற்றையும் திருடி விடுகிறான். அந்த மன அழுத்தம் திருடிவிடும். மன அழுத்தம் என்பது இயேசு தம்முடைய மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் மூலம் நமக்கு கொடுத்த திரளான ஜீவனை அனுபவிப்பதை தடுக்க எதிரி பயன்படுத்த ஒரு கொடிய கருவியாக இருக்கிறது. மன அழுத்தம் தேவன் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்ததான உயிர்த்தெழுதல் மூலம் நமக்கு கிடைக்கிறதான ஜீவனை அது அனுபவிக்க விடாதபடிக்கு தடையாக வந்து நிற்கும் அந்த மன அழுத்தம். உன்னுடைய சூழ்நிலை என்ன? நீ மன அழுத்தத்தில் இருக்கிறாயா? மன உளைச்சலில் இருக்கிறாயா? நான் உன்னை ஊக்குவிக்க விரும்புகிறேன் பிரியமான சகோதரி சகோதரியே. நீ மன அழுத்தத்தை எதிர்கொண்டிருப்பதால் உன்னிடம் ஏதோ தவறு இருப்பதாக அர்த்தம் இல்லை. நீ ஒரு இயல்பான மனிதர் என்றுதான் அர்த்தம். இன்றைக்கு அநேக நேரம் மன அழுத்தம் வந்தவுடன் தன்னிடத்தில் ஏதோ ஒரு குறை, தடை இருக்கிறதாக என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அது அல்ல. இருப்பினும் இன்று உனக்கு சில நல்ல செய்திகளை இங்கே உண்டு. நீ உலகில் உள்ள மற்றவர்களைப் போல வாழ வேண்டியதில்லை. ஒரு விசுவாசியாக நீ ஆண்டவரிடம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான ஆண்டவரின் வாக்குத்தத்தங்களை நம்பலாம் மற்றும் அவர் உன்னில் அவருடைய அசாதாரண திட்டத்தை நிறைவேற்றுகிறார் என்று நம்பலாம். வேதம் இவ்வாறாக அறிவிக்கிறது: ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று வசனம் சொல்கிறது. ஆண்டவர் உனக்காக நிறைவான வாழ்க்கை வைத்திருக்கிறார். ஜீவனும் மகிழ்ச்சியும் அவருடைய பிரசனத்தில் காணப்படுகின்றன. ஏன் இப்போது சிறிது நேரம் ஒதுக்கி தேவனின் பாதத்தில் செலவிடலாமா? அப்படி செலவிடக்கூடாதா? சிறிது நேரத்தை ஒதுக்கி நம்முடைய தெய்வத்தின் பாதத்திலே செலவிடுவோம். அவருடைய ஆசீர்வாதத்திலும் பிரசனத்திலும் நிறைந்து ஒரு மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்வோம். நம்முடைய மன அழுத்தத்திலிருந்து வெளிவருவோம். ஜீவனும் மகிழ்ச்சியும் அவருடைய பிரசனத்தில் உள்ளது. அதை நாம் அனுபவிக்க சிறிது நேரம் ஒதுக்கி தேவனோடு கூட நாம் நேரத்தை செலவிடுவோம். நம்முடைய மன அழுத்தத்தை அவர் எடுத்து போடுவார். ரட்சிப்பினால் வரக்கூடியதான அந்த ஜீவனையும் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு மன அழுத்தத்தை பிசாசானவன் தந்திரமாக நமக்கு வெளிப்படுத்துகிறான். அதை நாம் தள்ளி சிறிது நேரம் தேவனோடு கூட நம்முடைய நேரத்தை செலவிடுவோம். மகிழ்ச்சியாக இருப்போம். சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால் மகிழ்ச்சியாக நாம் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.